இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீல் மேக்கர் வச்சு கோலா உருண்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கோலா உருண்டை. செய்யறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா எல்லாம் உப்பி வந்துடும். இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா நார்மல் வாட்டரில் எல்லாம் போய் எடுத்து போட்டுருங்க. இப்போ அரைக்கிறதுக்கு நான் ஒரு பீஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்த பிறகு அதே ஜார்லேயே இப்போ நான் வந்து நார்மல் பச்சை தண்ணியில் இந்த சுடு தண்ணியில் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். நல்லா புழிஞ்சிட்டு இதை ஒரு ஜாரில் சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கோங்க. ரொம்ப வழவழன்னு இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் 2 பார்ட்டாக இதை அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, தேவையான அளவுக்கு உப்பு, இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போ இது கூட நம்ம சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு ஆப்ஷனல் தான். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு வெங்காயத்தில் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா உருண்டிக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் அந்த உப்பும் பொட்டுக்கடலை மாவும் மிக்ஸ் ஆகணும். தண்ணி சேர்க்கவே கூடாது. இதில் இருக்கிற ஈரப்பதமே போதும். ரொம்ப உங்களுக்கு ஈரமாக இருக்க மாதிரி இருந்துச்சுனாக்கா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கலாம். நான் கொஞ்சம் மீடியம் சைஸ்னால் அதை விட கொஞ்சம் சின்ன சைஸாக ஒரு 2 சைஸில் உருட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு, நல்லா எண்ணெய் ஹீட்டாக ஆன நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஹீட்டான பிறகு அடுப்பை லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டுட்டு திரும்ப ஹையில் வச்சுருங்க. கொஞ்சம் திருப்பி திருப்பி விடுங்க. பால் உடனே திருப்பாதீங்க. லைட்டாக ஒரு பக்கம் செவந்த உடனே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் அடிக்கடி திருப்பி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா கோல்டன் கலராக வரும். இன்னும் கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ செவத்த பிறகு நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலராக ஆயிடுச்சுது. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சிடலாம். அடுத்த பேட்சை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம டேஸ்டியான கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது மீல் மேக்கர்னு சொன்னால் யாருக்குமே தெரியாது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.